வணக்கம் நட்புகளே. பாருங்க, இந்த பழம் எங்கேயாவது கண்டிருக்கிறீங்களா? கண்டிருக்கிறீங்களா? கிட்டத்தட்ட என்ன பழம் போல இருக்குது சொல்லுங்க. அப்போ நாவப்பழம் போலையும் இருக்குது. சரி சரி, நாவப்பழம் வந்து அப்படியே வட்டமாக இருக்கும். இது ஏதோ பேரிச்சம்பழமும் கூறு வடிவம் அப்படி இல்லை. இந்த பழத்தை சொன்னாங்க ப்ளம்ஸ் ஃப்ரூட் என்று தான் சொல்லி இது நாங்கள் வாங்கக்கூடியதாக இருந்தது. இது எங்கள்கிட்ட யாழ்ப்பாண பிரதேசத்தில் இல்லை, இது மட்டக்களப்பு கல்முனை பிரதேசத்தில் தான் வாங்கப்பட்ட பழம். அப்போ லதாங்கின்ற பழக்கம் தெரியும் தானே உங்களுக்கு? ஏதாவது புதிதாக கண்டால் ஒரு அறிமுகம், அதை நாங்களும் பயன்படுத்துகிறோம். மற்றது ரத்தம் ஊற வைக்கிற ஒரு பழம்னு சொல்லப்படுது, சரிதானே? ரத்தம் ஊறுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு தெரியும், பழமையை முந்திரிய பழத்தை ஊற வச்சு எல்லாம் விடிய சாப்பிட்ற விஷயம், பேரிச்சம்பழம் சாப்பிட்றோம். அதுபோல் இது ப்ளம்ஸ் ஃப்ரூட்டு. ஆனால் ഇതിൻ്റെ பெறுமதியை பார்த்தீங்களேண்டா ஒரு 10 பழம் 300 ரூபா அண்டா, சராசரி ஒரு பழம் 30 ரூபா. ஆனாலும் பரவாயில்லை தானே, நாங்கள் ஆரோக்கியமான ஒரு பழத்தை 30 ரூபா உண்டு கொடுத்தாலும் பரவாயில்லை. அதால் இது உங்களோட ரத்த வீதத்தை அதிகரிக்கும் என்று சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பழம் சாப்பிட்டாலே ஓகே போதும் என்று சொல்லப்படுது. அதால் எங்கேயாவது இந்த பழத்தை கண்டா வாங்குங்க, சாப்பிடுங்க, உங்களோட ரத்த வீதத்தை அதிகரிங்க. ஓகே, thank you friends. இங்கே பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு பழம், சரியா? லதாங்கி இப்போ ஒரு பழம் சாப்பிட போகிறேன். இதுவரை உண்மையாக நான் இந்த பழம் சாப்பிட்டதில்லை. என்ன மாதிரி இருக்குது ஒன்றும் புரியலையே. நறுக்கு நறுக்கண்டு இருக்குது பார்த்தீங்களா? நறுக்கு நறுக்கண்டு இருக்குது. ஒரு பழம் சாப்பிட்டாலே உங்களோட ரத்த வீதம் அதிகரிக்குமா? அப்போ லதாங்கின்னு மட்டக்களப்புக்கெல்லாம் போகணும். கல்முனையில் தானே இருக்கிறதால கல்முனையில் இருக்கான். கல்முனையில் மட்டக்களப்பில் இருக்கிறார்கள். உங்களோட ரத்த வீதத்தை அதிகரிக்கிறதுக்கான நல்ல ஒரு பழம் 30 ரூபா பெறுமதி. ஆனால் இங்கே வேறுங்க நல்ல திக்காக இருக்குது. இப்போ முந்திரிய பழம்ண்டா என்ன செய்யும்? படம் வேண்டி சாப்பிட்டு இது வேறுங்க சரியான திக்காக இருக்குது. வாங்குங்க, சாப்பிடுங்க, பயனடையுங்க. ஓகே, உங்களுக்கு இது இந்த ஸ்டோஃப் என்னது ஸ்ட்ராபெரியா?
ஓ, ஸ்ட்ராபெரி.
அப்படி ஒரு டேஸ்ட் தான் அடிக்குன்னு சொல்கிறாங்க.
பாருங்க, இது
நாவல் பழத்தை
நாவற்பழ விதை மாதிரி தான் இருக்குது. நான் முதலே சொன்னேன் என்ன, கிட்டத்தட்ட நாவற்பழத்தின் வடிவம் என்று சொன்னேன். ஆனால் நாவற்பழத்தின் வடிவம்னு சொன்னால், நான் விதையும் பார்த்தீங்கன்னா நாவற்பழ கொட்டைன்ற விதை மாதிரி தான் இருக்குது. சரியா?
கட் பண்ணாட்டி.